வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். INDIAN OVERSEAS BANK மண்டல அலுவலகம், திருச்சி. நகை மதிப்பீட்டாளர்கள் தேவை. திருச்சி மண்டல கிளைகளில் நகை மதிப்பீட்டாளராக கமிஷன் அடிப்படையில் செயல்பட நன்கு அனுபவம் வாய்ந்த, நன்கு கற்றுத்தேர்ந்த திருச்சி மற்றும் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் தங்களுடைய முன் அனுபவம் சான்று, பயிற்சி சான்றிதழ், சாதி சான்றிதழ், கல்வி தகுதி சான்று, முகவரி மற்றும் அடையாள சான்றுகளுடன் கல்வி குறிப்பு அடங்கிய விண்ணப்பத்தை இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். வயது வரம்பு 25 வயது முதல் 60 வயது வரை. பிணையத்தொகை 30,000 முதல் 60,000 வரை. முன் அனுபவம் 5 ஆண்டுகள். பயிற்சி சான்று பொற்கொல்லர் குடும்பத்தை சேராதவர்களுக்கு மட்டும் கட்டாயம். பணிபுரியும் இடம் திருச்சி மற்றும் அரியலூர் மாவட்டங்களில் உள்ள வங்கியின் கிளைகளில். விண்ணப்பிக்க கடைசி தேதி 15/7/2024. தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை நன்கு படித்து பார்த்து விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.